Welcome back to TNDTH YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏர்டெல் டிடிஹெச்சில் இப்போ வேறு லெவலில் புது கனெக்ஷன் ஆஃபர் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம டாடா பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 3000 ரூபாய் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு புதிய கனெக்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா 9 மந்த்துக்கு மட்டும் தான் அவங்க வந்து தருவாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. சூப்பர் ஸ்டார் HD பேக்கேஜில் உங்களுக்கு வந்து 3000 ரூபா நீங்கள் வந்து பே பண்ணீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் வந்து எந்த ஒரு தொந்தரவுமே இல்லாமல் பார்த்துக்கலாம். இத்தனைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா HD பேக்கேஜில் அவங்க வந்து தரப்போகிறாங்க. இப்போ தான் வந்து ரீசெண்ட் டைமில் இன்றைக்கி தான் இந்த பேக்கேஜ் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பேக்கேஜில் நீங்கள் வந்து புது கனெக்ஷன் எடுக்க நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா, புக்கிங் மூலமாக நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா, ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைமாக நம்மளுடைய TNDTH YouTube channel பக்கத்துக்கு வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை தட்டி விட்டு போயிருங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்க அப்படின்னா ஆடி ஆஃபர் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏர்டெல் டிஜிட்டல் டிவியில் அதிரடியான புதிய HD package உங்களுக்காக அப்படின்னு சொல்லி வேற லெவலில் பேனர் அவங்க வந்து லான்ச் பண்ணியிருந்தாங்க. நேற்று நைட்டை வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. மார்னிங் வந்து தெளிவாக நம்ம வந்து கால் பண்ணி கேட்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இது வந்து முழுக்க முழுக்க ஒரு புதிய கனெக்ஷனுங்க. இந்த புதிய கனெக்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு HD package நீங்கள் வந்து இலவசமாக பெற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதோட சேனல் லிஸ்ட் என்னென்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேக்கேஜில் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாகவே நாலே நாலு HD channels மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. மீதி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமான தமிழ் சேனல்கள் அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக கொடுத்துருப்பாங்க. நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, புதிய கனெக்ஷன் எனக்கு வேணுங்க, ஒரு வருஷத்துக்கு எனக்கு வந்து HD package புதிய கனெக்ஷன் வேணும், 3000 ரூபா கொடுத்து நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீனில் என்னோட மொபைல் நம்பருக்கு, அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம். ரீசெண்ட் டைமில் எந்த ஒரு ஆஃபருமே வந்து டிடிஹெச், அதாவது வந்து ஏர்டெல் டிடிஹெச் எந்த ஒரு ஆஃபருமே வந்து லான்ச் பண்ணாமல் வச்சுருந்தாங்க. ஸோ நிறைய நண்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஏர்டெல் டிடிஹெச் ஆஃபரே வராதுங்களா அப்படின்னு சொல்லி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து ரீசெண்ட் டைமில் 60+ பாக்ஸுக்கு மட்டும் தான் அவங்க வந்து ஆஃபர் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ வந்து புதிய கனெக்ஷனுக்கு ஆஃபர் கொண்டு, ஆனால் கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டாடா பிளேயில் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 9 மாதம் மட்டும் தான் கொடுத்துட்டு வராங்க. ஸோ அவங்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து 3000 ரூபா பேக்கேஜில் 3000 ரூபா கேஷ்பேக் அந்த மாதிரிலாம் நிறைய கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ இதனாலே வந்து எக்ஸ்ட்ரா லாஸ் ஆயிருச்சா என்னன்னு தெரில, அவங்க வந்து அவங்களுடைய பேக்கேஜை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க அப்படி கிடையாது, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்திருக்காங்க. ஆனால் வேறு லெவலில் வெறும் நீங்கள் 3000 ரூபாய் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொடை, எல்என்பி, பாக்ஸு எல்லாமே கொண்டு வந்து 3000 ரூபாய்க்குள்ளேயே உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் பேக்கேஜை ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வச்சுருக்கேன், சேனல் லிங்க் வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைப்படுறவங்க போய் இணைச்சிக்காங்க. அப்படி இல்லைனா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஈஸியாக நீங்கள் வந்து முன்கூட்டியே பணம் செலுத்த தேவையில்லை. நீங்கள் வந்து முன்கூட்டியே வந்து வெறும் 500 மட்டும் செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து புக்கிங் நாங்கள் கண்டிப்பாக எடுத்துருவோம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்குள்ளே உங்களுக்கு வந்து இன்ஸ்டாலேஷன் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் இந்த 3000 பேக்கேஜ் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வரக்கூடிய பாக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த வகையான பாக்ஸாக கூட இருக்கலாம். ஸோ அதாவது வந்து லேட்டஸ்ட்டில் என்ன அப்டேட்டில் இருக்கோ பாக்ஸ், அந்த பாக்ஸ் தான் வரும். ஸோ இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் பாக்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் தாங்க. இந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணோடனே மேலே யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த யூசர் மேனுவலில் உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸோட ஸ்பீச்சர்ஸ் எல்லாமே வந்து பக்காவாக அவங்க வந்து போட்டிருப்பாங்க. இந்த பாக்ஸ் தாங்க ஏர்டெல் ஃபுல் ஹெச்டி பாக்ஸுக்கு. இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் கொண்டு வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அப்படி இல்லைன்னா லேட்டஸ்ட் வெர்ஷன், அதாவது வந்து இப்போ புதுசாக ஏதாவது வந்து பாக்ஸ் லான்ச் ஆயிருந்துச்சு அப்படின்னா அந்த பாக்ஸ் கொண்டு வந்து உங்கள் வீட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ மெயினாக வந்து இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். ஸோ இந்த பாக்ஸு, இதில் வர அக்சசரிஸு, ஸோ எல்லாமே சேர்த்து நீங்கள் வந்து வெறும் 3000 ரூபாய்க்கு புதிய கனெக்ஷன் உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் வச்சிருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வரக்கூடிய அக்சசரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரிமோட், ஓகேங்களா? ரிமோட்டு, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு HDMI cable. So அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பவர் அடாப்டர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா 1 ஆம்ப் அது. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பேட்டரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பாக்ஸில் வர அக்சசரிஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த பேக்கேஜை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் இந்த ஆஃபரில் வாங்கும்போது உங்களுக்கு வந்து 10 மீட்டர் கேபிள், அதுக்கப்புறம் வந்து ஒரு எல்என்பி, ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு தட்டு, அதாவது வந்து ஏர்டெலோட அஃபீஷியல் தட்டு, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபிட்டிங்ஸு. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹெச்டி பாக்ஸு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் புது கனெக்ஷன், அதாவது வந்து 1 இயர் ஹெச்டி பேக்கேஜ் எல்லாமே சேர்த்து நாங்கள் வந்து 3000 ரூபாய்க்கு பக்காவாக உங்களுக்கு வந்து பண்ணி தரேங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்படுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் இருக்குது. அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக நீங்கள் வந்து கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இன்னும் வாட்ஸ்அப் குரூப்பில் இணையல அப்படின்னா கண்டிப்பாக இணைஞ்சிக்காங்க. ஸோ இந்த ஆஃபரில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்காங்க. அப்படி இல்லைன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவை தெரியாத நண்பர்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ க்ரோ ஆகிறதுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.